அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேர்களே, ரிஷப லக்ன நேர்களே, ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக இந்த அளவுக்கு மோசமான ஒரு சுச்சுவேஷன் எந்த ரிஷபராசி நேர்களுக்கும் ஏற்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. ரிஷபராசி நேர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத விட மிகுந்த சிரமப்படுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப உண்மை. மனதளவிலையும் சரி உடல் அளவிலையும் சரி பிரச்சனைகளை சுமந்து கொண்டு வாழக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசி குடும்ப ராசியாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப குடும்பத்தில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சொல்லி மீள முடியாத பிரச்சனைகள் அதிகம். கனவிலும் எதிர்பாராத சில அசிங்கங்கள், அவமானங்கள் குறிப்பிட்ட கடந்த மூணு மாதங்களாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பத்தாம் இடம் அப்படிங்கிறக்கூடிய அந்த பத்தாம் வீட்டில் சனி பகவான் வக்ரகமானது ஒன்று, லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறது ரெண்டு, மூன்றாவது ஒரு விஷயம் என்னென்னா உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை கேது பகவான் கெடுத்து கொண்டிருக்கிறார். லக்னத்தில் குரு பகவான் இருக்கார். பின்வரும் நாட்களில் குரு இங்கு வக்ரகமாகிறார். ஸோ இந்த நாளும் சேர்ந்து உங்களை நெருக்கும் போது இமாலய பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த இமாலய பிரச்சனை என்ன செய்யும்னா, கழுத்தளவுக்கு தண்ணி போய் தத்தளிக்கும் போது எவ்வளவு கஷ்டப்படுமோ அவ்வளவு தூரம் கஷ்டப்படுவீங்க. நீங்கள் நீச்சல் அடிக்க முடியாது, இனிமேல் கையை காட்டினாலும் உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இறைவன் உதவியுடன் அந்த பிரச்சனையும் சரி பண்ணி விடலாம் என்கின்ற ஒரு அர்த்தம் இருக்கிறதுல, அந்த இறைவன் மூலியமாக உங்கள் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு, அதுவும் இந்த இருபத்தைந்து வருடங்களில் இல்லாத ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கலை சரி செய்வதற்கு பின்வரும் சில விஷயங்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு ரிஷபராசினர்களுக்கும் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் அனுபவிக்காத எந்த மாதிரி பழைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, புது பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதை வென்று அதில் மன நிம்மதியை உண்டாக்கி ஒரு நம்பிக்கையுடன் வாழலாம் என்கின்ற தைரியத்தை ஏற்படுத்தி விடலாம். ஒவ்வொரு ரிஷபராசிக்கும் ஒரு விதமான பிரச்சனை இருக்கும். ஆனால் எந்த ரிஷபராசிக்காரர்களும் நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கொண்டு போய் ஏமாத்திரும், அசிங்கப்படுத்தி உங்கள் மனசை ரணமாக்கிடும். ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வழியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறதுல உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாக வரக்கூடிய காலங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான காலம் இந்த காலம்.
இந்த வீடியோவை முழுமையாக கவனமாக பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகம் பார்க்கணுன்னா கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஜாயின் பட்டன் மூலியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணால் உங்களுக்காக கோவிலில் போய் நானே அர்ச்சனை பண்ணி ஒவ்வொரு ரிஷபராசினியர்களும் நல்லா இருக்கணும்னு பண்ணிகிட்ருக்கேன். இதை பின்வரும் இரண்டு கோவில்களிலும் கட்டாயமாக பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் உண்மை. ரிஷபராசி எந்த கோவிலுக்கு போனால் நல்லதுங்கிறத விட ரிஷபராசிக்கு என்ன பிரச்சனைங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. கடந்த ஒரு வருஷமாக குரு பன்னெண்டில் இருந்தார், இப்போ லக்னத்தில் இருக்கார். ஸோ ஒன்றரை வருஷமாக பிரச்சனை, சரியா? அதிலும் லக்னத்தில் குரு வந்ததுக்கு பிறகு மூன்று மாத காலமாக வேலையில் பிரச்சனை. வேலையில் இருக்குவோமா இல்லையா, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு மைண்டில் ஒரு ஆசிலேஷன் வருது பாருங்கள், அந்த ஆசிலேஷன் இருக்கும். படிப்பு சேர்ந்த காலேஜில் அவ்வளவு போராட்டம், அவ்வளவு பிரச்சனை. அதை விட தாண்டி இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? சொல்ல முடியாத சிக்கல்கள் நிறைய சூழ்ந்திருக்கும். உடல் ரீதியான பிரச்சனை. இந்த உடல் ரீதியான பிரச்சனையை தாண்டி உங்களுக்கு அடுத்த லெவல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயரில் கெட்ட பெயர், அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய சில செயல்கள் ஏற்படும். நீங்கள் விரும்பிய காதலாக இருக்கட்டும், விரும்பிய கணவன் மனைவியாக இருக்கட்டும், தேடிய உறவுகளாக இருக்கட்டும், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும். நம்பிய உறவு உங்களை அசிங்கப்படுத்தும். அன்பு ஏமாற்றப்படும். நீங்கள் பத்து ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு எடுத்து வச்ச காசு உங்களுக்கு நூறுரூவா செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த பத்து ரூபாயை வேரோடு அழிச்சிடும். நீங்கள் எந்த இடத்துல ஒரு விதை போடணும்னு நினச்சிங்களோ அந்த விதை போட முடியாத அளவுக்கு தடைகள் ஏற்படும். உடல் பிரச்சனைங்கிறத விட மன வியாதி தூங்க விடாமல் உங்கள் மனசில் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கும். மூன்றாம் நபர் பிரச்சனை, தலையீடு, குறுக்கீடு அதிகமாக இருக்கும். யாரோ ஒருவருக்கு பயந்து நாமல் தனிமரமாகவும் தனியாகவும் வாழ்கின்ற சில சுச்சுவேஷன்ஸ் ஏற்பட்டுரும்னு சொல்லலாம். அதையும் தாண்டி வெளிநாடு அப்ளை பண்ணால் வெளிநாடு போக முடியாது, விசா அப்ளை பண்ணால் விசா போக கிடைக்காது, வியாபாரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு உட்காந்தா சரியாக இருக்காது. கூட இருந்த நட்புகள், கூட இருந்த பழக்க வழக்கங்கள் எல்லாரும் தன்னுடைய சுய ரூபத்தை காட்டுவார்கள். ஒரு நிம்மதியாக கோவிலுக்கு கூட போயிட்டு வர முடியாதுங்க. அந்த ஒரு கஷ்டத்திலையும் ஒரு நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு ஸ்தலங்கள் இருக்கிறது அப்படின்னா நீங்கள் நம்பினா நம்புவீங்களா? இந்த இரண்டு கோவில்களுக்கும் சென்றால் முதல்ல உங்கள் பேஸ்மெண்ட் கர்மா குறையும்.
ரெண்டாவது விஷயம், உங்கள் ஜாதகம் கோச்சார ரீதியாக எந்த ஒரு சட்ட சிக்கல்லையும் மாட்டிகிட்டு இருந்தாலும் அதிலிருந்து முழுவதுமாக வெளிவரலாம், விடுபடலாம் அப்படின்னு சொல்லலாம். நான் ஜென்ரலாகவே ரிஷபராசி சுக்கிரனுடைய அதிபதி, கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிருட்ச நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கியது. ஸோ ஒவ்வொரு விஷயமும் ஸோ உங்களுடைய முதல் கோவில் ரொம்ப பெஸ்ட்டான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்போதும் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறதும் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் தான் சொல்லுவேன். ஆனால் நிறையா பேர் தமிழ்நாட்டில் சொல்லுங்கள் சார், திருப்பதி போக முடியாத சில சுச்சுவேஷன்ஸ் ஏற்படுது, மலை மேலே ஏறணும், நிறைய ப்ரொசீஜர்ஸ் சார், எங்களால் போக முடியல அப்படின்னு வயதானவர்கள் முதல் சில நபர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்காகவே ரொம்ப எளிமையான ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவைக்காவூர், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சுவாமிமலையிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருவைக்காவூர் என்ற கோவில் இருக்கிறது. இது சிவராத்திரி ஸ்தலம். இங்கு இருக்கக்கூடிய நந்தி பகவான் சிவனை நோக்கி இல்லாமல் திரும்பி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு இருட்டான அறையில் ஒளியை ஏற்றினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரிஷபராசியின் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒளி ஏற்றியதற்கு சமம் அப்படிங்கிறத சொல்லலாம். ரிஷபராசினியருக்கு மனதளவிலும் சரி, உடலளவிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல்களிலிருந்தும் சரி, இழந்த பணமும் மரியாதையும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் திருத்தலம்னு சொல்லலாம். இதை விட தாண்டி அடுத்த கோவில் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய கோவில், உங்கள் வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காடு புதன் ஸ்தலம். நவகிரக ஸ்தலங்களில் புதன் பகவானுக்குரிய ஸ்தலம். மயிலாடுதுறை மாவட்டம், அங்கேருந்து பூம்புகார் அப்படிங்கிறத நோக்கி போகும்போது லெஃப்ட் சைடில் திருவெண்காடு அப்படிங்கிற ஒரு புதன் பகவான் ஸ்தலம் வரும். இதில் ரிஷபராசினியர்கள் புதன்கிழமை சென்று வழிபட்டால் புதன் பகவானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இங்கு புதன் பகவானுக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, இருபத்தி ஏழு வழக்கு போடுங்க, ஞானாம்பிகையும் அங்கே இருக்கக்கூடிய புதன் சிவபெருமானையும் வணங்குங்கள். அந்த கோவிலில் ஒரு அரை மணி நேரம்லேருந்து ஒரு மணி நேரத்துக்கு புதன் பகவான் சன்னதியில் இருங்க. ஏன்னா உங்கள் குடும்பஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் பகவான் தான். உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் நீங்கள் ஓஹோன்னு இருப்பீங்க.
ஸோ புதனை வசியப்படுத்தவும் இருக்கின்ற கர்மாவை தொலைக்கவும் இந்த கோவில் மிக மிக அரிதான கோவில். ரிஷபராசி நேயர்களுக்கு ஆயிரத்தெட்டு விதமான பிரச்சனைகள், தோஷங்கள் என்ன இருந்தாலும் சரி, அதிலிருந்து முழுவதும் வெளிப்பட்டு ஒரு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் கோச்சாரத்தில் கிரகங்களின் பார்வைகள் எப்படி இருந்தாலும் அந்த கிரகங்களின் தன்மைகளை குறைத்து ஒரு நிம்மதியும் பொருளாதாரமும், அதே நேரத்தில் பணம் சம்பந்தப்பட்ட, குடும்ப சம்பந்தப்பட்ட, குழந்தை சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புத ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். போக முடியாதவங்க உங்கள் பெயர் நட்சத்திரத்தை பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு போயிட்டு வரேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாயின் பட்டன் மூலியமாக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் பெயர் நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்கணும் நானும் ப்ரே பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.